அங்க ராமன் தன் நிலை கொஞ்சம் இறங்கியே பேசுறான். தீமை செய்தவன் உனக்கு நண்பனா? பரவாயில்லை, அவன் எனக்கு நண்பன் தான். உன்னுடைய பகைவன் என்னுடைய பகைவன், உன்னுடைய நண்பன் என்னுடைய நண்பன், நீ என்னுடைய சுற்றம், நான் உன்னுடைய சுற்றம், நீ என் இன்னுயிர் துணைவன் என்று உடனே சொன்னான். சொன்னது மட்டும் இல்லை, உலகம் ஏழினோடு ஏழும் வந்து இன்னுயிர்க்கு அவன் உயிர்க்கு உதவி விலகும் எண்ணினும் வில்லிடை வாலியின் வீட்டி தலைமையோடு நின் தாரமும் உனக்கு இன்று தருவேன், புலமையோய் அவன் உறைவிடம் காட்டு என்கிறான். உலகம் ஏழினோடு ஏழும் ஒன்றாக சேர்ந்து வாலியின் பக்கம் நின்றாலும் கவலை இல்லை, இந்த ராம பாணம் இருக்கிறது என் கையில், இந்த கோதண்டத்தை வைத்துக்கொண்டு அம்பு எய்தி அவனை வீழ்த்துவேன், உனக்கு தலைமையும் தருவேன், உன்னுடைய தாரத்தையும் உன்னிடம் சேர்ப்பேன், எனக்கு அவன் இடத்தை காட்டுடான்னா. சரின்னு இவன் போறான். இவன் இடத்தை காட்ட போறான். இது ஒரு பக்கம். இவன் போய் வம்பு சண்டைக்கு இழுக்கிறான் சுக்ரீவன் இரவு நேரத்திலேயே. அப்பொழுது வாலி உடனே அவனுக்கு கோபத்தில் கொந்தளிக்கிறான். நம்மை பார்த்தாலே அங்கி ஒடுங்கக்கூடிய இவன் நம் வீட்டு வாசலில் வந்து நின்று கொண்டு தோள் தட்டி நம்மை இவன் போருக்கு அழைக்கிறானே என்று இவன் உடனே ஆயத்தமாகிறான். அப்பொழுது இவனுடைய மனைவி தாரை பேசுகிறாள். ரொம்ப அழகா இந்த வாலிவதை படலத்தை படிக்கணும்.